அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 13, அடக்கம் உடைமை, குறள் 125. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. மீண்டும் சொல்லுகிறேன். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. அதாவது செல்வர்களின் பணிவு இன்னொரு செல்வமாக ஆக்கப்படுகிறது. சொற்பொருள்: எல்லார்க்கும் எல்லோருக்கும், நன்றாம் நன்றாகும், பணிதல் பணிந்து கொள்வது, அவருள்ளும் அவர்களிலும், செல்வர்க்கே செல்வர்களின் பணிவு, மேலும் அவர்களுக்கு செல்வம் ஒரு செல்வமாக தகைத்து இருக்கும். பொருள்: பணிவு என்பது பண்பு. எல்லோரும் பணிவு கொண்டு வாழ்வது நலம் பயக்கும். அவர்களிலும் செல்வத்தை உடையவர்கள் பணிந்து கொள்வது அவர்கள் பெற்றிருக்கிற செல்வங்களை விட மேலும் ஒரு செல்வம் பெருகுவதாகும். இதற்கு சான்றாக ஒரு நிகழ்வை சொல்லலாம். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான நில வீடுகள் இருந்தன. அதனை சிறிய தொகைக்கு வாடகைக்கு விட்டிருந்தார். பெரும்பாலும் ஏழை நடுத்தர குடும்பங்களே அந்த வீடுகளில் வாடகைக்கு இருந்தனர். குறைந்த வாடகை என்பதால் வாடகைக்கு குடியிருந்தவர்கள் வாடகையை முன்னும் பின்னுமாக கொடுத்து வந்தார்கள். அந்த வாடகை பணத்தை வசூல் செய்வதற்கு அவரே செல்வார். தாயி, வாடகையை வாங்கி கொள்ளலாமா என்றுதான் பணிவோடு எல்லோரிடமும் கேட்பார். இருப்பவர்கள் கொடுத்தால் வாங்கி கொள்வார். கொடுக்க முடியாதவர்களிடம் சரி தாயி, அடுத்து வந்து வாங்கி கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விடுவார். அதனால் வாடகைக்கு இருப்பவர்கள் சிரமமின்றி குடியிருந்து வந்தார்கள். வாங்கிய வாடகை பணத்தை அந்த வீட்டை பராமரிப்பதற்கான செலவு செய்வார். யாரு கேட்டாலும் ஏதோ இறைவன் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார், அதனால் எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும் என அடிக்கடி கூறுவார். அதனால் எல்லோரிடமும் அன்பை பெற்றார். எப்போதும் கோயில்களுக்கு நன்கொடையும் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதும் ஆகியவற்றை செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரு சிறிய ஜவுளிக்கடை ஒன்றும் நடத்தி வந்தார். குறைந்த விலைக்கே விற்றும் வந்தார். லாபத்தை மாணவர்களின் கல்வி செலவுக்கும் கொடுத்து வந்தார். யாரையும் ஐயா, தாயி, சகோதரா என்று அழைக்கும் வழக்கமுடையவராக தோன்றினார். பிறர் மீது பணிவும் அன்பும் கொண்டும் நடப்பதால் சிறந்த பண்புடையவர் என மக்களால் அவர் போற்றப்படுகிறார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.